ஒரு காலத்தில் துரதிருஷ்ட சனி அல்லது சனி மற்றும் அதிர்ஷ்டத்தின் தெய்வமான லட்சுமி ஆகியோர் பரலோகத்தில் ஒருவருக்கொருவர் வீழ்ந்தனர். லக்ஷ்மியை விட ரேங்கில் உயர்ந்தவர் என்று சனியையும், சனியை விட ரேங்க் உயர்ந்ததாக லட்சுமியையும் கூறினர். சொர்க்கத்தின் அனைத்து தெய்வங்களும் இருபுறமாக சமமாக இருந்ததால் சண்டையிடும் தெய்வங்கள் இந்த விஷயத்தை ஞானத்திற்கும் நீதிக்கும் பெயர் பெற்ற சில மனிதர்களிடம் குறிப்பிட ஒப்புக்கொண்டன. இப்போது பூமியில் அக்காலத்தில் ஸ்ரீ பாட்சா என்ற பெயருடைய ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார். அவர் அதே ஞானமும் பணக்காரரும் ஆவார். எனவே கடவுள் மற்றும் தெய்வம் இருவரும் தாங்கள் தகராறை தீர்ப்பவராக தேர்ந்தெடுத்தார்கள் இவரை. ஒரு நாள் அதன்படி சனியும் லக்ஷ்மியும் தங்கள் தகராறை தீர்ப்பதற்காக அவரை சந்திக்க விரும்புவதாக ஸ்ரீ பாட்சாவிடம் கூறப்பட்டது. ஸ்ரீ பாட்சா சரியில் இருந்ததார். லக்ஷ்மியை விட சனி உயர்ந்தவர் என்று சொன்னால் அவர் மீது கோபம் கொண்டு அவரை கைவிட்டு விடுவார். சனியை விட லக்ஷ்மி உயர்ந்தவள் என்று சொன்னால் சனி அவள் மீது தீய பார்வையை செலுத்துவார். அதனால் எதையும் நேரடியாக சொல்லாமல் இருக்கலாம் என்று தீர்மானித்தார். ஒன்று தங்கத்தாலும் மற்றொன்று வெள்ளியாலும் செய்யப்பட்ட இரண்டு மலங்களை எடுத்து அவற்றை தன் அருகில் வைத்தான். சனியும் லட்சுமியும் ஸ்ரீ பாட்சாவிடம் வந்ததும் சனியை வெள்ளி ஸ்டூலின் மீதும் லட்சுமியை தங்க ஸ்டூலின் மீதும் உட்கார சொன்னார். சனி ஆத்திரத்தில் கோபமடைந்து கோபமான தோனியில் ஸ்ரீ பாட்சாவிடம், சரி, என்னை லட்சுமியை விட தரத்தில் தாழ்ந்தவன் என்று நீங்கள் கருதுவதால் நான் மூன்று வருடங்கள் உங்கள் மீது என் கண்களை பார்ப்பேன். நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்பதை பார்க்க விரும்புகிறேன். அந்த காலகட்டத்தின் முடிவு அதன் பிறகு கடவுள் உயரமான இடத்தில் சென்றார். லக்ஷ்மி போகும் முன் ஸ்ரீ பாட்சாவிடம், என் குழந்தை பயப்படாதே, நான் உன்னுடன் நட்பு கொள்கிறேன் என்றாள். தேவரும் அம்மனும் அங்கிருந்து சென்றனர். சிந்தாமணி என்ற பெயர் கொண்ட தன் மனைவியிடம் ஸ்ரீ பாட்சா, அன்பே, சனியின் தீய பார்வை என் மீது படும் என்பதால் நான் வீட்டை விட்டு வெளியேறுவது நல்லது. ஏனென்றால் நான் உன்னுடன் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் மற்றும் நான் ஆனால் நான் போனால் அது என்னை மட்டுமே முந்திவிடும். சிந்தாமணி, அது முடியாது. நீ எங்கு சென்றாலும் நானும் செல்வேன். உனது பங்குதான் எனக்கு சேரும் என்றாள். கணவன் தன் மனைவியை வீட்டிலேயே இருக்க வற்புறுத்த கடுமையாக முயன்றாள். ஆனால் அதனால் எந்த பயனும் இல்லை. அவள் கணவனுடன் செல்வாள். அதன்படி ஸ்ரீ பாட்சா தனது மனைவியிடம் தங்கள் மெத்தையில் ஒரு திறப்பை உருவாக்கி அவர்களிடம் இருந்த பணம் மற்றும் நகைகள் அனைத்தையும் அதில் வைக்க சொன்னார். அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறும் முன் ஸ்ரீ பாட்சா உடனடியாக தோன்றிய லட்சுமியை அழைத்தார். பின்னர் அவளிடம், அம்மா லட்சுமி, சனியின் தீய கண் நம் மீது படுவதால் நாங்கள் வனவாசம் செல்கிறோம். ஆனால் நீங்கள் என்னுடன் நட்பு வைத்து கொள்ள நல்ல அதிர்ஷ்டத்தின் தெய்வம். பயப்படாதே, நான் உன்னுடன் நட்பு கொள்கிறேன். இறுதியில் எல்லாம் சரியாகிவிடும் என்று பதிலளித்தார். பின்னர் அவர்கள் பயணத்தை புறப்பட்டனர். ஸ்ரீ பாட்சா மெத்தையை சுருட்டி தலையில் வைத்து கொண்டான். அவர்களுக்கு முன்னால் ஒரு நதியை கண்டபோது அவர்கள் பல மைல்கள் செல்லவில்லை.
அது கடந்து செல்லக்கூடியதாக இல்லை. ஆனால் அங்கே ஒரு தோணியில் ஒரு மனிதன் அமர்ந்திருந்தான். பயணிகள் படகு வீரரை கடக்கும்படி கேட்டுக்கொண்டனர். படகுக்காரர், நான் ஒரு நேரத்தில் ஒன்றை மட்டுமே எடுக்க முடியும். ஆனால் நீங்கள் மூன்று பேர். நீங்கள், உங்கள் மனைவி மற்றும் மெத்தை. ஸ்ரீ பாட்சா முதலில் தனது மனைவியையும் மெத்தையும் எடுத்து செல்ல வேண்டும் என்று முன்மொழிந்தார். பின்னர் அவர், ஆனால் படகுக்காரர் அதை கேட்கவில்லை. ஒரே ஒரு நேரத்தில் அவர் மீண்டும் கூறினார், முதலில் நான் மெத்தையை கடக்க அனுமதிக்கிறேன். மெத்தையுடன் கூடிய படகு ஓடையின் நடுவில் இருந்தபோது கடுமையான சூறாவளி எழுந்தது. மெத்தை படகு மற்றும் படகுக்காரனை எடுத்துச் சென்றது. யாருக்கும் தெரியாது. நீரோடையும் காணாமல் போனது வினோதமாக இருந்தது. ஏனென்றால் சில நிமிடங்களில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடிய அந்த இடம் இப்போது உறுதியான நிலமாக மாறிவிட்டது. இது சனியின் தீய கண்ணை தவிர வேற எதுவும் இல்லை என்று ஸ்ரீ பாட்சா அப்போது அறிந்தார். ஸ்ரீ பாட்சாவும் அவரது மனைவியும் பாக்கெட்டில் பை இல்லாமல் கடினமான ஒரு கிராமத்துக்கு சென்றனர். இது பெரும்பாலும் மரம் வெட்டுபவர்களால் வசித்து வந்தது. அவர்கள் சூரிய உதயத்தில் காட்டிற்கு மரத்தை வெட்டுவதற்காக செல்வார்கள். அவர்கள் கிராமத்திலிருந்து வெகு தொலைவில் உள்ள ஒரு நகரத்தில் விற்றனர். ஸ்ரீ பாட்சா விறகு வெட்டுபவர்களிடம் விறகு வெட்ட அவர்களுடன் சேர்ந்து செல்ல வேண்டும் என்று முன்மொழிந்தார். அவர்களும் ஒப்புக்கொண்டனர். அதனால் மரங்களையும் அவற்றில் சிறந்தவை எது என்று தெரிந்து கொண்டார். ஸ்ரீ பாட்சாவிடம் மற்ற மரம் வெட்டுபவர்களும் இடையே இந்த வித்தியாசம் இருந்தது. பிந்தையவர் எல்லாம் வகையான மரங்களையும் வெட்டினாலும் முந்தையவர் சந்தனம் போன்ற விலையுயர்ந்த மரத்தை மட்டுமே வெட்டினர். விறகு வெட்டுபவர்கள் பெரிய அளவிலான சாதாரண மரங்களை சந்தைக்கு கொண்டு வந்தனர். மேலும் ஸ்ரீ பாட்சா ஒரு சில சந்தன மரத்துண்டுகளை மட்டுமே சந்தைக்கு கொண்டு வந்தார்கள். அதற்காக அவர் மற்றவர்களை விட அதிக பணம் பெற்றார். இது நாளுக்கு நாள் நடந்து கொண்டிருந்ததால் விறகு வெட்டுபவர்கள் பொறாமையால் ஒன்று சேர்ந்து ஸ்ரீ பாட்சாவையும் அவரது மனைவியும் கிராமத்தை விட்டே விரட்டினர். அவர்கள் சென்று அடுத்த இடம் நெசவாளர்கள் அல்லது பருத்தி நூற்பாளர்களின் கிராமம். இங்கு ஸ்ரீ பாட்சாவின் மனைவியான சிந்தாமணி பருத்தி நூற்பு செய்து தன்னை உபயோகப்படுத்தி கொண்டாள். அவள் ஒரு புத்திசாலி மற்றும் திறமையான பெண்ணாக இருந்ததால் அவள் மற்ற பெண்களை விட நுண்ணிய நூலை சுழற்றினாள். மேலும் அவளுக்கு அதிக பணம் கிடைத்தது. இது அந்த ஊர் பெண்கள் பொறாமை கொள்ள வைத்தது. ஆனால் இது எல்லாம் இல்லை. ஸ்ரீ பாட்சா நெசவாளர்களின் நல்ல கிருபையை பெறுவதற்காக ஒரு விருந்துக்கு கேட்டார். அவருடைய மனைவி சமைத்த உணவுகள் அனைத்தும் சிந்தாமணி சமையலில் சிறந்து விளங்கியதால் கிராமத்தில் இருந்து காட்டுமிராண்டி நெசவாளர்கள் தங்களுக்கு முன் வைக்கப்பட்ட உணவு வகைகளில் மிகவும் கவர்ந்திருந்தனர். ஆண்கள் தங்கள் வீட்டிற்கு சென்றபோது அவர்கள் தங்கள் மனைவிகளை ஸ்ரீ பாட்சாவின் மனைவியைப் போல நன்றாக சமைக்க முடியாது என்று நிந்தித்தனர். மேலும் அவர்களை ஒன்றும் செய்யாத பெண்கள் என்று அழைத்தனர். இந்த விஷயம் அந்த ஊர் பெண்களை சிந்தாமணியின் மீது அதிக வெறுப்பை உண்டாக்கியது. ஒரு நாள் சிந்தாமணி அந்த ஊரின் மற்ற பெண்களுடன் நதிக்கரையில் குளிக்கச் சென்றாள். ஒரு படகு மணலில் பல நாட்களாக கரையில் கிடந்தது. அவர்கள் அதை நகர்த்த முயன்றனர். ஆனால் வீண்.
தற்செயலாக சிந்தாமணி படகை தொட்டதால் அது ஆற்றுக்கு சென்றது. நிகழ்வை கண்டு வியந்த படகோட்டிகள் அந்த பெண்ணுக்கு அசாதாரண சக்தி இருப்பதாகவும் எதிர்காலத்தில் இது போன்ற சந்தர்ப்பங்களில் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் நினைத்தனர். அவர்கள் அவளை பிடித்து படகில் ஏற்றி படகில் இழுத்தனர். அங்கிருந்த ஊர் பெண்கள் சிந்தாமணியை வெறுத்ததால் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. தன் மனைவியை படகுக்காரர்கள் தூக்கிச் சென்றதை கேள்விப்பட்ட ஸ்ரீ பாட்சா துக்கத்தில் வெறி கொண்டார். அவர் கிராமத்தை விட்டு வெளியேறி ஆற்றங்கரைக்கு சென்று தனது மனைவி கைதியாக இருந்த படகை சந்திக்கும் வரை ஓடையின் போக்கை பின்பற்ற தீர்மானித்தார். இருட்டாகும் வரை ஆற்றின் ஓரமாக அவர் பயணித்தார். குடிசைகள் எதுவும் தென்படாததால் இரவில் மரத்தில் ஏறினார். மறுநாள் காலை மரத்திலிருந்து இறங்கிய போது அதன் அடிவாரத்தில் கபில பசு என்று அழைக்கப்படும் ஒரு பசுவை கண்டார். அது கன்று ஈன்றதில்லை. ஆனால் அது பால் கறக்கும் போதெல்லாம் பகல் முழுவதும் பால் கொடுக்கும். ஸ்ரீ பாட்சா பசுவின் பால் கறந்து அதன் பாலை மனதுக்கு ஏற்றவாறு குடித்தார். தரையில் கிடந்த பசுவின் சாணம் பிரகாசமாக மஞ்சள் நிறத்தில் இருப்பதை கண்டு வியந்தார். உண்மையில் அது சுத்தமான தங்கம் என்று அவர் கண்டார். அது ஒரு மென்மையான நிலையில் இருந்தபோது அவர் தனது சொந்த பெயரை அதில் எழுதினார். நாளடைவில் அது கெட்டியாக மாறியது. அது ஒரு தங்க செங்கல் போல தோன்றியது. அது அப்படியே இருந்தது. ஆற்றங்கரையில் மரம் வளர்ந்தாலும் கபில பசு காலையிலும் மாலையிலும் அவருக்கு பால் கொடுத்து வந்தாலும் ஸ்ரீ பாட்சா படகை சந்திக்கும் வரை அங்கேயே இருக்க தீர்மானித்தார். இதற்கிடையில் தங்க செங்கற்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வந்தது. பசுவிற்கு காலையிலும் மாலையிலும் அவருக்கு பால் கொடுக்க வந்தாலும் ஸ்ரீ பாட்சா படகை சந்திக்கும் வரை அங்கேயே இருக்க தீர்மானித்தார். தங்க செங்கற்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வந்தது. பசுவிற்கு காலையிலும் மாலையிலும் விலை மதிப்பற்ற பொருட்கள் வைக்கப்பட்டன. அவர் தங்க செங்கற்களை வைத்தார். அவைகள் அனைத்தும் மீதும் அவருடைய பெயர் பொறிக்கப்பட்டிருந்தது. ஒன்றன் மேல் ஒன்றாக வரிசையாக இருந்தது. அதனால் அவை தூரத்திலிருந்து தங்க குன்று போல தெரிந்தன. நதிக்கரையில் உள்ள மரத்தடியில் அவருடைய தங்க செங்கற்களை அடுக்கி வைக்க ஸ்ரீ பாட்சாவை விட்டுவிட்டு நாம் அவருடைய மனைவியின் அதிர்ஷ்டத்தை பின்பற்ற வேண்டும். சிந்தாமணி அழகு மிகுந்த பெண். தன் அழகை அழித்து விடலாம் என்று எண்ணி படகோட்டிகளால் பிடிக்கப்பட்ட போது அவள் லட்சுமியிடம் பின்வருமாறு பிரார்த்தனையை செய்தாள். அம்மா லட்சுமி, என் மீது இரங்குங்கள். நீங்கள் என்னை அழகாக ஆக்கிவிட்டீர்கள். ஆனால் இப்போது என் அழகு சந்தேகத்திற்கு இடமின்றி என் அழிவை நிரூபிக்கும். மானம் மற்றும் கற்பு இருந்தால் என்னை அசிங்கப்படுத்தி படகோட்டிகள் என்னை தொடாதபடிக்கு என் உடம்பை ஏதோ ஒரு வெறுக்கத்தக்க நோயால் மூடிக்கொள்ளும்படி கருணையுள்ள தாயே உம்மை மன்றாடுகிறேன். லட்சுமி சிந்தாமணியின் வேண்டுதலை கேட்டாள். அவள் படகோட்டி கையில் இருந்தபோது கண் இமைக்கும் நேரத்தில் அவளுடைய இயற்கையான அழகான வடிவம் ஒரு மோசமான சடலமாக மாறியது. படகோட்டிகள் அவளை படகில் இறக்கி வைத்த போது அருவருப்பான துர்நாற்றம் வீசும் வெறுக்கத்தக்க புண்களால் அவள் உடல் மூடியிருப்பதை கண்டனர். ஆகையால் அவர்கள் அவளை சரக்குகளின் நடுவே படகு பிடியில் தூக்கி எறிந்தனர்.
அங்கு அவர்கள் காலையும் மாலையும் அவளுக்கு சிறிது புழுங்கல் அரிசியையும் சிறிது தண்ணீரையும் அனுப்பினர். அந்த பிடியில் சிந்தாமணிக்கு அவலமாக வாழ்க்கை இருந்தது. ஆனால் அவள் கற்பை இழப்பதை விட அந்த துன்பத்தை பெரிதும் விரும்பினாள். படகோட்டிகள் ஏதோ ஒரு துறைமுகத்திற்கு சென்று சரக்குகளை விற்றுவிட்டு தங்கள் நாட்டுக்கு திரும்பி கொண்டிருந்த போது ஆற்றங்கரையிலிருந்து வெகு தொலைவில் தங்க குன்று போல் தோன்றிய காட்சி அவர்களின் கவனத்தை ஈர்த்தது. எப்பொழுதும் நதியை நோக்கியிருந்த கண்களை ஸ்ரீ பாட்சா ஒரு படகு கரை நோக்கி வருவதை திரும்பியதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தார். அவர் தனது மனைவி அதில் இருக்கக்கூடும் என்று அன்புடன் கற்பனை செய்தார். அந்த தங்கம் தன்னுடையது என்று பாட்சா சொன்னதும் படகோட்டிகள் தங்கமலைக்கு சென்றனர். அவர்கள் தங்கச் செங்கற்கள் அனைத்தையும் தங்களுடைய பாத்திரத்தில் ஏற்றி ஸ்ரீ பாட்சாவை கைதியாக பிடித்து அந்த பெண்ணுக்கு வெகு தொலைவில் இருந்து பிடியில் அடைத்தனர். சிந்தாமணியின் மாற்றம் இருந்தபோதும் அவர்கள் உடனடியாக ஒருவரொருவர் அடையாளம் கண்டு கொண்டார்கள். ஆனால் ஒருவருக்கொருவர் பேசாமல் இருப்பதை புத்திசாலித்தனமாக நினைத்தார்கள். அவர்கள் அங்கு கருத்துக்களை அடையாளங்கள் மற்றும் சைகைகள் மூலம் தொடர்பு. இப்போது படகோட்டிகள் பகடை விளையாடுவதை விரும்பினார்கள். மேலும் ஸ்ரீ பாட்சா ஒரு மரியாதைக்குரிய மனிதராக தோன்றியதால் அவர்கள் எப்போதும் அவரை விளையாட்டில் சேரும்படி கேட்டுக்கொண்டனர். அவர் ஒரு நிபுணத்துவ வீரராக இருந்ததால் அவர் எப்போதும் விளையாட்டை வென்றார். அதில் படகோட்டிகள் அவரது உயர்ந்த திறமையை பொறாமைப்படுத்தி அவரை கப்பலில் தூக்கி எறிந்தனர். சிந்தாமணிக்கு அந்த தருணத்தில் தலையாணையாக வைத்திருந்த தலையணியை தண்ணீரில் எறிந்துவிட மனம் இருந்தது. ஸ்ரீ பாட்சா தலையணையை பிடித்தார். அதன் மூலம் அவர் நீரோடையில் மிதந்தார். இரவு நேரத்தில் அவர் தண்ணீரின் விளிம்பில் ஒரு தோட்டமாக தோன்றினார். அங்கு அவர் மரங்களுக்கு இடையில் சிக்கிக் கொண்டார். அங்கு அவர் இரவு முழுவதும் ஈரமாகவும் நடுக்கமாகவும் இருந்தார். இப்போது தோட்டம் ஒரு வயதான விதவைக்கு சொந்தமானது. அவர் முந்தைய ஆண்டுகளில் அந்த நாட்டின் மன்னருக்கு பூக்கள் வழங்குவதில் தலைமை தாங்கினார். இதன் மூலம் ஏறக்குறைய அனைத்து மரங்களும் செடிகளும் பூப்பதை நிறுத்திவிட்டதால் ஏதோ ஒரு ஃப்ளைட் அவளது தோட்டத்தின் மீது வந்ததாக தோன்றியது. அதனால் அவள் அரச குடும்பத்தின் பூ வழங்குபவராக இருந்த இடத்தை விட்டுவிட்டு கொடுத்தாள். ஸ்ரீ பாட்சா மரங்களுக்கு இடையில் சிக்கிக்கொண்ட இரவு அடுத்த நாள் காலையில் படுக்கையில் இருந்து எழுந்த கிழவி தோட்டம் முழுவதும் பூக்களால் எரிந்து கொண்டிருப்பதை கண்டதும் தன் கண்களை நம்பவே முடியவில்லை. பூக்கள் பூசப்படாத ஒரு மரமோ செடியோ இல்லை. அத்தகைய அதிசயமான காட்சிகள் காரணத்தை புரிந்து கொள்ளாமல் அவள் தோட்டத்தின் வழியாக நடந்து சென்றாள். ஆற்றின் விளிம்பில் மரங்களுக்கு இடையில் சிக்கிக் கொண்டிருந்தான் இவன். ஒரு மனிதன் நடுங்கி கிட்டத்தட்ட குளிரில் இறந்து கொண்டிருந்தான். அவள் அவனை தன் குடிசைக்கு அழைத்து வந்து அவனுக்கு அரவணைப்பதற்காக நெருப்பை கொளுத்தி அவனது இருப்புக்கு தன் மரங்களின் அற்புதமான பூக்களை காரணம் காட்டி அவனிடம் ஒவ்வொரு கவனத்தையும் காட்டினாள். அவனை தன்னால் இயன்றவரை வசதியாக்கிவிட்டு அரசனின் அரண்மனைக்கு ஓடிச் சென்று அவனுடைய தலைமை பணியாளர்களிடம் அரண்மனைக்கு மலர்களை வழங்குவதற்காக தான் மீண்டும் தகுதியுடையவனாக இருப்பதாக கூறினாள். அதனால் அவர் அரச குடும்பத்தின் மலர் பெண்ணாக தனது முன்னாள் அலுவலகத்திற்கு மீட்டெடுக்கப்பட்டார். அந்த பெண்ணுடன் சில நாட்கள் தங்கியிருந்த ஸ்ரீ பாட்சா மன்னரின் அமைச்சர்களில் ஒருவரிடம் அவரை பரிந்துரைக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படி அவர் அரண்மனைக்கு அனுப்பப்பட்டார். அவர் புத்திசாலித்தனமானவர் என்று உடனடியாக காணப்பட்டதால் மன்னரின் அமைச்சர் அவரிடம் என்ன பதவியை பெற விரும்புகிறார் என்று கேட்டார். அவரது விருப்பத்திற்கு ஏற்ப அவர் ஆற்றின் சுங்க வசூலிப்பவராக நியமிக்கப்பட்டார். ஆற்றில் சுங்க வசூலிப்பவராக தனது கடமையை ஆற்றிக் கொண்டிருந்த போது சில நாட்கள் அவரது தனது மனைவி கைதியாக இருந்த படகையே பார்த்தார். அவர் படகை தடுத்து நிறுத்தி படகோட்டிகள் மீது அவர் தங்க செங்கற்களை திருடியதாக குற்றம் சாட்டினார். தங்க செங்கற்களை பற்றி கூறும்போது அரசர் தாமே ஆற்றங்கரைக்கு வந்து தங்கத்தால் செய்யப்பட்ட செங்கற்களை கண்டு அளவில்லாமல் வியந்தார். அவை ஒவ்வொன்றும் ஸ்ரீ பாட்சா என்ற கல்வெட்டு இருந்தது. அதே நேரத்தில் ஸ்ரீ பாட்சா படகோட்டியிலிருந்து தனது மனைவியை காப்பாற்றினார். அவள் கப்பலிலிருந்து வெளியே வந்த கணம் முன்பு போலவே அழகாக மாறினாள். ஸ்ரீ பாட்சாவின் துரதிருஷ்டங்களை பற்றி கதையை அவரது உதட்டிலிருந்து கேட்ட மன்னன் அவரை பல நாட்கள் இளவரசர் பாணியில் உபசரித்து கடைசியாக குதிரைகள் மற்றும் யானைகளை பரிசாக கொடுத்து அவரையும் அவர் மனைவியும் அவர்களின் சொந்த நாட்டிற்கு அனுப்பினார். சனியின் தீய கண் இப்போது ஸ்ரீ பாட்சாவிடமிருந்து திரும்பியது. மேலும் அவர் மீண்டும் அவர் முன்பு இருந்ததைப் போலவே அதிர்ஷ்டத்தின் குழந்தையாக மாறினார். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், சனியை கண்டு யாரும் பயப்பட வேண்டாம். அவர் நல்லது செய்தால் நல்லதை செய்வார், தீயவை செய்தால் தீயவை செய்வார். அதனால் நல்லதே செய்யுங்கள், நல்லதே நினையுங்கள். அனைவருக்கும் நல்லதை நினைத்து நல்லதையே செய்து வாயுங்கள், நல்லதே நடக்கும்.